ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹி ஓம். ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யन्ति யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது GITOPADESAM. இந்த கீதோபதேசத்துல கடந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துருக்கோம்? 17வது உபதேசம் பார்த்துருக்கோம். 17வது உபதேசம் என்ன பார்த்தோம்? யோகஸ்த குரு கர்மாணி, யோகத்தில் நின்றவனாக கர்மத்தை செய்வாயாக அப்படின்னு பார்த்தோம். அப்போ மோட்ச மார்க்கத்துல போறவன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு மோட்சம் வேணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறோமோ அவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தில் நின்றுதான் கர்மத்தை செய்ய வேண்டும். யோகத்தில் நின்னுன்னா என்ன அர்த்தம்? சங்கம் தியக்துவா, பலன் மேல பற்றுதலை விட்டுட்டு பலனை பத்தி உத்தேசம் பண்ணாம கர்மத்தை மட்டும் பண்ணணும். கர்மத்தை பண்றதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு அப்படின்னா, சித்திய சித்தியோ சமோ பூத்வா சமத்துவம் யோக உச்சியதே. வெற்றி தோல்வியை பத்தி வந்து லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வியை பத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா கவலைப்படாம எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சமத்துல வந்து பாத்தீங்கன்னா நின்னுக்கிட்டு எல்லாத்துலயும் சமபாவனையோட கர்மத்தை செய்தல் எதுவோ அதுதான் யோகம் என்று சொல்லப்படுகிறது. சமத்துவம் யோக உச்சியதே, சமநிலைக்கு பேர் தான் யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதனால என்ன பண்ணணும்? முமுட்சுக்களா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? சமநிலையில இருந்துகிட்டு எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சமத்துல இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா கர்மத்தை செய்ய வேண்டும். இதுக்கு பேர் தான் யோகத்தில் நின்று கர்மத்தை செய்தல் அப்படின்னு பேர். ஆயிடுச்சா? சரி, இதை பண்றதுனால என்ன சுவாமி கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை பண்றதுனால மனசோட சமநிலையானது பிராப்தியாகுது. இதுதாங்க முதல் ஸ்டெப். கர்மயோகத்தோட முதல் ஸ்டெப் எது அப்படின்னா சமநிலையை, சித்தத்தோட சமநிலையை அடைதல் தான் கர்மயோகத்தோட முதல் ஃப்ரூட் அப்படின்னு எடுத்துக்கணும். அதுதான் முடிவானதும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆயிடுச்சா? இப்ப இன்னைக்கு பாடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்? 18வது உபதேசத்தை இன்னைக்கு ஆரம்பிக்கிறார். ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா 2:49, ரெண்டாவது அத்தியாயத்துல 49வது ஸ்லோகம். ரொம்ப அருமையான ஸ்லோகம். தூரே நஹ்யவரம் கர்ம புத்தி யோகாத் தனஞ்சய புத்தௌ சரணமன்விச்ச கிருபணாః பலஹேதவஹ. அருமையான ஸ்லோகங்க. ஹே அர்ஜுனா, இதுல உபதேசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தௌ சரணமன்விச்ச, புத்தியை சரணாகதி செய்வாயாக. இதுதான் உபதேசம் இன்னைக்கு. புத்தௌ சரணமன்விச்ச, ஹே தனஞ்சய அர்ஜுனா, புத்தியை சரணாகதி செய்வாயாக. புத்தினா என்ன அர்த்தம்? ஞானம். ஞானத்தை சரணாகதி செய்வாயாக. ஞானத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சமர்ப்பணம் பண்ண எல்லாத்தையும் தலையை வணங்கு. ஞானம்தான் உனக்கு அடைய வேண்டியது. அதனால வந்து பாத்தீங்கன்னா சரணாகதி எதுக்கு பண்ணணும்? ஞானத்தை சரணாகதி செய்ய வேண்டும். ஆயிடுச்சா? ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூரேன ஹெவரம் கர்ம. நம்ம இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? கர்மத்தை பண்றாங்க. அந்த கர்மம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலனை உத்தேசம் பண்றதா இருக்கு. கர்மத்தோட பலனை உத்தேசம் பண்ணி உத்தேசம் பண்ணி பண்ணிட்டே இருக்கிறோம்னு வச்சுங்க, அது என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சாரியார் ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்னது 15வது உபதேசத்தை சொல்லிருக்கார், மா கர்ம பலஹேதுர் பூகு அப்படின்னு. ஏ கர்ம பலனை அடைபவனாக ஆகிவிடாதே அப்படின்னு 15வது உபதேசத்தை சொல்லியிருக்கார். நீங்க எதையெல்லாம் ஆசைப்பட்டு பண்றீங்களோ அதை அடையறதுக்காக திரும்ப திரும்ப பிறவி எடுக்கணும். அப்ப மோட்ச மார்க்கத்துல போறவன் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே ஆசைப்படாம கர்மத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். யாருக்கெல்லாம் வந்து ஆசை இருக்கோ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? திரும்ப திரும்ப பிறந்துகிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்ம பலன் வந்து ஜென்மத்தை கொடுக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்ம பலன்ல ஆசை இல்லாம நம்ம பண்றோம் அப்படின்னா அது மூலமா என்ன கிடைக்கும்? சமத்துவம் கிடைக்கும், சமநிலை கிடைக்கும். அந்த சமநிலையை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ண போறோம்? ஆத்ம ஞானத்தை சிரவணம் பண்ண போறோம், மனனம் பண்ண போறோம். நிதித்தியாசனத்துல போய் இந்த சமநிலையை வச்சுக்கிட்டு தான், கர்மயோகத்தோட அடையப்படுற அந்த சமநிலையை வச்சுக்கிட்டு தான் நிதித்தியாசனத்துல வந்து பாத்தீங்கன்னா தான் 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 தான்னு தன்னுடைய சொரூபத்துல நிக்கிறதுன்னு சொல்லக்கூடிய சொரூப அவஸ்தானத்தை அடைய போறோம். தன்னில தான் நிக்கிற நிலைய மோட்சத்தை அடைய முடியும், நிஷ்டையை அடைய முடியும். அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்தை கொடுக்கறது கர்மம், ஆசையோடு பண்ணப்பட்ட கூடிய கர்மங்கள் ஜென்மத்தை கொடுக்கும். அதே நேரத்துல ஆசை இல்லாமல் கர்மயோகமா பண்றோம் அப்படின்னா அது எதை கொடுக்கும்? அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்த சுத்தி கொடுக்கறது மூலமா நமக்கு ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுக்கும். அப்ப ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மோட்சத்தை கொடுக்கறது, ஒண்ணு ஜென்மத்தை கொடுக்கறது. அதனால இங்க ஆச்சாரியர் கம்பேர் பண்றார், தூரேனகி அவரம் கர்ம. இந்த கர்மம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரமானது, ஞான யோகத்துக்கு ரொம்ப தூரம், மோட்சத்துக்கு ரொம்ப தூரமானது. அது மட்டும் இல்ல கீழானது, அவரம். அவரம்னா கீழானது கர்மம். ஏன் அப்படின்னு கேட்டா திரும்ப திரும்ப ஜென்மத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. கர்மனா பத்தியதே ஜந்துகு. ஜீவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்மத்தினால திரும்ப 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 பந்தப்பட்டுக்கிட்டே இருக்கான். புண்ணியம் பாப்பம் புண்ணியம் பாப்பம், அந்த புண்ணிய பாப்பத்துக்கு ஏத்த மாதிரி ஜென்மங்களை கிடைச்சிக்கிட்டே இருக்கு. 84 லட்சம் யோனி.
அதே நேரத்துல சொல்லுது மகாபாரதத்துல சொல்லுது, கர்மனா பத்தியதே ஜந்துகு வித்யாச்ச விமுச்சியதே. ஞானத்தினால் விடுபடுகின்றான், கர்மத்தினால் பந்தப்படுகின்றான், ஞானத்தினால் விடுபடுகின்றான். அப்ப அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடுவுல சந்திஸ்தானம் இருக்கு. கர்மத்திலிருந்து முழுசா விடுபடுறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், கர்மத்தை பண்ணிக்கிட்டே என்ன பண்ணணும், பலன் மேல ஆசையை விடுறதுதான் நடுவுல இருக்கிறது. கர்மம், கர்ம யோகம், அதுக்கப்புறம் தான் ஞான நிஷ்டை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கிற இந்த கர்ம யோகம் ரொம்ப உத்கிருஷ்டமானது. அதனால பலன் மேல ஆசை இல்லாம முதல்ல கர்மம் பண்ணணும். அதுக்கப்புறம் மெதுவா அதன் மூலமா சமத்துவத்தை அடையணும். சமநிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா சிரவணம் மனநம்லாம் ஈஸியா நடந்துரும். இந்த சமத்துவத்தை வச்சுதான் நிதித்தியாசனத்துல அகம் அகம் அகம்ன்ற வெறும் ஸ்புரண மாத்திரமா நிக்க முடியும் ஆத்மால. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கருமை ஆசையோடு பண்ணக்கூடிய கர்மத்தை காட்டிலும் இந்த ஞானத்துக்காக செய்யக்கூடிய ஞானத்தை உத்தேசம் பண்ணி செய்யக்கூடிய இந்த கர்ம யோகம் இருக்கே, அது ரொம்ப உயர்ந்தது. அதனால சொல்றாரு, தூரேனகி அவரம் கர்ம. இந்த கர்மம்ன்றது ஆசை வயப்பட்டு பண்ணக்கூடிய காமிய கர்மங்கள் எல்லாமே ரொம்ப தூரம்பா மோட்சத்துக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப கீழானதுப்பா. அதனால என்னன்னு கேட்டா புத்தி யோகாத், எதுல இருந்து அது கீழானது அப்படின்னா புத்தி யோகம்னா ஞான யோகம், ஞான யோகத்திலிருந்து ரொம்ப தூரமானது. அப்ப ஆசை வயப்பட்டு கர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் என்ன பண்ண முடியாது, ஞான யோகத்துல ஏறவே முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹே தனஞ்சய, அர்ஜுனனுக்கு சொல்றாரு, ஹே தனஞ்சய, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஊர் ஊரா தேடி தேடி போனேன், யாகம் பண்றதுக்காக தனத்தை தேடி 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 போன, நீ தனஞ்சயன்னு பேர் வாங்கியிருக்க. அதே மாதிரிதானே நம்மளும் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே சம்பாத்தியத்திலேயே கவனமா இருந்திருக்கோம். அப்ப சம்பாத்தியத்திலேயே கவனமா இருந்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஆசை ஆசை ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்துல ஏற முடியாது. ஏன்னா ஆசை வயப்பட்டு பண்ணக்கூடிய கர்மங்கள் கீழானது, ரொம்ப மோட்ச மார்க்கத்துக்கு ரொம்ப தூரமானது சொல்லியாச்சு. அதே நேரத்துல ஆச்சாரியர் சொல்றார், புத்தௌ சரணம் அன்பிச்ச. ஆகையினால் என்ன பண்ணணும், எது உயர்ந்தது, இந்த புத்தி யோகம்னு சொல்லக்கூடிய ஞான யோகம் தான் உயர்ந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை வந்து பாத்தீங்கன்னா சரணாகதி செய்வாயாக. எல்லாத்துக்கும் உபதேசம் இதுதான். புத்தௌ சரணம் அன்பிச்ச, ஞானத்தை சரணாகதி செய்யுங்கள். யதார்த்த ஞானம், நல்ல குருநாதர்களை வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சி வாஸ்தவத்துல எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கங்க. எது உண்மையோ எது சத்தியமோ அதையே சரணாகதி பண்ணுங்க. ஆத்ம ஞானம் தான் சரணம், உண்மையிலேயே சத்தியமானது. ஆத்மாதான் சத்தியம். பிரம்மைவ சத்தியம், பிரம்மைவ சத்தியம், பிரம்மைவ சத்தியம். பிரம்ம மட்டும்தான் சத்தியம், ஆத்மாதான் சத்தியம். இதுக்கு அந்நியமா இருக்கிறது நீங்க எந்த ஈரேழு லோக்கங்கள்லையும் எதை அடைஞ்சாலும் அது வந்து பாத்தீங்கன்னா அனித்தியம், சம்சாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு புத்தௌ சரணம் அன்பிச்ச, ஞானத்துக்கு சரணாகதி பண்ண. ஏன் அப்படின்னா ஞானத்தினாலதான் மோட்சம் கிடைக்கும்.
அப்ப புத்தவ் புத்தவ்னு என்ன அர்த்தம்? புத்தேர் ஞானம், புத்தியில தான் ஞானம் உண்டாகுது. புத்திக்கு வந்து சரணாகதி பண்ணுனா என்ன அர்த்தம்? ஞானத்திற்கு சரணாகதி பண்ணு, ஞானத்தை தலைவணங்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஞானா தேவத்து கைவல்யம், ஞானத்தினாலதான் நமக்கு மோட்சமானது கிடைக்கும். ஆசை வயப்பட்டு பண்ணக்கூடிய கர்மங்கள் பந்தப்படுத்தும், சம்சாரத்தை கொடுக்கும். அதனால என்ன பண்ணணும்? ஒரு புத்திசாலியா இருக்கிறவன், மோட்ச மார்க்கத்துல இருக்கிறவன் ஆசை வயப்பட்டு எந்த கர்மத்தையும் பண்ணக்கூடாது, ஆத்ம ஞானத்துக்கே சரணாகதி பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சு. சொன்னதுக்கு பிறகு முக்கியமான வார்த்தை சொல்றாரு, கிருப்பனா பலஹேத்தவக, கிருப்பனா பலஹேத்தவக. யாரெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்ம பலனிற்கு காரணமாக ஆகிறார்களோ, கர்ம பலனுக்கு ஹேத்துவா 15வது உபதேசம் பார்த்தோம்ல, மா கர்ம பல ஹேத்துர் பூஹு, கர்ம பலனிற்கு காரணமாக அடைவதற்கு காரணமாக ஆகிவிடாதே. அதே தான் இங்க ரிப்பீட் பண்றாரு. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கர்ம பலனுக்கு காரணமா அடைவதற்கு காரணமாக ஆகிவிடுகிறார்களோ, ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கர்மத்தை பண்ணி ஆசைப்பட்டு கர்மத்தை பண்ணி ஆசைப்பட்டு கர்மத்தை பண்ணி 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 யாரெல்லாம் அது மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பேருப்பான்னா கிருப்பனாகா, அல்பர்கள்னு பேரு. கஞ்சன் அப்படின்னு பேர். கிருப்பணன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கஞ்சன், அல்பன். அப்ப யாரெல்லாம் கர்ம பலனுக்கு ஆசைப்படுறானோ அவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னது, அவர்கள் எல்லாமே அல்பர்கள், கஞ்சர்கள். ஏன் சாமி அது மாதிரி சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அப்படி சொல்லியிருக்குன்றது காரணம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான காரணம். எதுக்காக அப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப பிறந்துகிட்டே இருப்பான்ல, இவனுக்கு தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கான், திரும்ப திரும்ப ஆசைப்பட்டு கர்மத்தை பண்ணிக்கிட்டே இருக்கான். முண்டகோபனிஷத்துல நான் ஏற்கனவே ஒரு மந்திரம் பார்த்திருக்கேன். காமான் யகாமயதோ மன்யமானஹ ச காமபிர்ஜாயதே தத்ர தத்ர. முண்டகோபனிஷத்துல நான் பார்த்திருக்கேன் 3 2 2 மந்திரம். 3 2 2ல ஒரு மந்திரம் முண்டக்கத்துல பார்த்திருக்கோம். எவனவன் எதை எதை ஆசைப்பட்டு இறந்து போகிறானோ அதை அதை அடைவதற்காக அவன் ஆங்காங்கு பிறக்கின்றான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு யாரெல்லாம் கர்மம் பண்றோமோ அந்த கர்ம பலனை அடைவதற்கு ஜென்மத்தை எடுக்க வேண்டியிருக்கும். அவங்க எல்லாம் யாருப்பா அப்படின்னா அல்பர்கள். பிறந்திருக்கோம்ல, நமக்கு வந்து ஒரு குருநாதர் சொல்லி கொடுக்கிறார், ஆசைப்படாத, கர்ம பலனை இது பண்ணாத, ஈஸ்வரார்ப்பணம் பண்ணி ஈஸ்வரார்ப்பணம் பண்ணுன்னு. நீங்க ஈஸ்வரார்ப்பணம் பண்ணாம அல்பமா வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு ரெடியா இருக்கிற இடத்துல எனக்கு 10 ரூபா போதும், 10 ரூபா போதும், எனக்கு 10 ரூபா கொடுங்கன்னு பிச்சை எடுத்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அது? யோசிச்சு பாரு. அல்பன் தானே பேரு. நான் வந்து பாத்தீங்கன்னா 2 நாளுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா, நான் அடிக்கடி நிறைய அம்மாக்கள் ரோட்ல வந்து இருப்பாங்க, ரொம்ப புவர் பீப்புள் எல்லாமே. நேற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா சொல்லிச்சு என்கிட்ட 2 நாளுக்கு முன்னாடி, சாமி உன் கையில இருந்து ஏதாவது கொடு சாமி அப்படின்னுச்சு. நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு எவ்வளவு வேணுமோ கேளுமா, நான் தரேன் அப்படின்னு. எனக்கு மனசு நல்லா பிரசன்னமா இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, நான் எப்பவுமே ஏதாவது கேட்டால் 10 20 50 எடுத்து கொடுத்துருவேன். ஆனால் இன்னைக்கு என்னன்னா, இதுக்கு எவ்வளவுதான் இந்த அம்மாவுக்கு ஆசை இருக்குன்னு பார்க்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உனக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லு, நான் தரேன் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு சொன்னா, அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு 75 80 வயசு இருக்கும். அந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த அம்மா சொல்லிச்சு, சாமி எனக்கு வந்து நீ எவ்வளவு கொடுக்குறன்றது முக்கியம் இல்லை சாமி, உன் கையில இருந்து எனக்கு ஏதாவது வரணும் சாமி, ஒரு ரூபா கொடுத்தா கூட போதும் சாமி, ஒத்த ரூபா கொடுத்தா கூட போதும் சாமி, உன் கையில இருந்து எனக்கு வாங்கணும் சாமி, உன் கையில இருந்து வாங்கினா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சாமி அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாயி நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, புது நோட்டு 500 ரூபாய் நோட்டை எடுத்து அந்த கையில கொடுத்தேன். அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம், அப்படி கண்ணை விரிய ஆச்சரியமா பார்த்துச்சு. 500 ரூபாய் வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு 500 ரூபாய் யாராவது தட்சணை கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, பிக்ஷை கொடுத்துருப்பாங்களா அப்படின்னா, அது மாதிரி நடந்திருக்கவே நடந்திருக்காது. யார் கொடுக்க போற 500 ரூபாய் ரோட்ல இருக்கவங்களுக்கு தெரியாத ஒரு அம்மாக்கு. டக்குன்னு எடுத்து அந்த புது புது நோட்டுக்கு புது கரன்சி ஸ்மெல் அப்படியே இருக்கு. அதை பார்த்தோன்னு அந்த அம்மாவுக்கு அப்படியே கண்ணு விரிஞ்சு போச்சு. அப்ப புரியுதா உங்களுக்கு? ஒண்ணு போதும் சாமி, ஒத்த ரூபா போதும் சாமி, உன் கையில இருந்து எது கொடுத்தாலும் போதும் சாமி அப்படின்னு ஒரு மனநிலை இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு பலன் கிடைச்சது? அந்த அம்மா எதிர்பார்த்தது ஒத்த ரூபா, ஆனா வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சது எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாய். இதே நான் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் எனக்கு கொடு சாமி, 20 ரூபாய் கொடு சாமி அப்படின்னு கேட்டிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன், 10 20 கொடுத்துட்டு போயிருப்பேன். புரியுதா உங்களுக்கு? நம்ம கேட்டோம் அப்படின்னா எப்பவுமே நமக்கு அல்ப புத்தி, கம்மியா கேட்டுருவோம். இதே பகவான் வந்து பாத்தீங்கன்னா இஷ்டப்பட்டு கொடுப்பா அப்படின்னு பகவான்கிட்ட கேட்டோம்னா பகவான் என்ன பண்ணுவார்? அவருக்கு மனசு ரொம்ப விஷாலம். என்ன பண்ணுவார்? நான் ஒரு 500 ரூபாய் கொடுத்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார்? வேணுங்கிறத மோட்சத்தையே கொடுப்பார். மோட்சத்தை கொடுக்கிற சாமர்த்தியம் பகவானுக்கு இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம அல்பனா இருக்கணுமா இல்ல பெரிய மனசோட இருக்கணுமா அப்படின்னா, அல்பனா இருந்து நீங்க எதையாவது கேட்டீங்கன்னா அல்ப பலன் மட்டும்தான் கிடைக்கும். எது அல்ப பலன்? எந்த லோக்கத்துல இருக்கிற எல்லாத்தையும் அடையிறதுக்கு திரும்ப திரும்ப பிறந்துகிட்டே இருக்கணும். இதே பகவான்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பலனும் வேணாம், உன் இஷ்டப்படி நீ பண்ணு சுவாமி அப்படின்னு பகவான்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா அவர் மோட்சத்தையே கொடுப்பார். அப்ப மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பகவான்கிட்ட வந்து அல்பமான பலனை கேட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன பேர் வந்துரும்? கிருப்பனகான்னு பேர். அதனால நம்ம கிருப்பனர்களா ஆகிவிடக் கூடாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மம் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும்? பலன்ல ஆசைப்பட்டீங்கன்னா அல்பன் ஆயிடுவீங்க, கிருப்பணன் அப்படின்னா கஞ்சூஸ் ஆயிடுவீங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பலன் மேல ஆசை இல்லாம பண்ணினீங்கன்னா சமத்துவம் கிடைக்கும். சமத்துவத்து மூலமா ஆத்ம ஞானம் கிடைக்கும். ஆத்ம ஞானத்து மூலமா நிஷ்டை உண்டாகி மோட்சமே கிடைக்கும் அப்படின்னு இங்க ஆச்சாரியர் சொல்றாரு. கிருப்பனா பலஹேத்தவஹா, யாரெல்லாம் கர்ம பலனுக்கு காரணமாகிறார்களோ ஆசைப்பட்டு அவர்கள் எல்லாம் கிருப்பணர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பிருகதாரண்யக உபனிஷத்துல ஒரு அருமையான மந்திரம் இருக்குங்க. பிருகதாரண்ய உபனிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அருமையான மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. கார்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா யாக்ஞவல்ய மகரிஷி வந்து பாத்தீங்கன்னா சொல்றார், யோவா ஏததக்ஷரம் கார்கி, 3வது அத்தியாயம் 8வது பிராமணம், 3 8 10, 3 8 10 பிருகதாரண்யத்துல இருக்கிறது. யோவா ஏததக்ஷரம் கார்கி அவிதித்வா அஸ்மாத் லோகாத் பிரைதி ச கிருபணஹ. ரொம்ப அருமையான மந்திரம். எவன் இந்த உலகத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்ம தத்துவத்தை பிரம்ம தத்துவத்தை நான் பிரம்மமா இருக்கேன்னு அறியாமல் இந்த தேகத்தை விட்டு போறானோ, இறந்து போகிறானோ, அஸ்மாத் லோகாத் பிரைத்தி, இந்த லோகத்துல இருந்து செத்து போறானோ, ச கிருபணஹ, ஒரு நல்ல பாக்கியம் கிடைச்சிருக்குங்க. மனுஷ சரீரம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னை அறிதலுக்காக, அந்த ஈஸ்வரனை பிரம்மத்தை தான் அப்படின்னு அறிஞ்சுக்கிறதுக்காக தான், ஈஸ்வரனை அறியறதுக்காக தான் இந்த ஜென்மம் கொடுக்கப்பட்டிருக்கு. லிபரேஷனுக்காக திரும்ப திரும்ப பிறக்காம நம்ம இருக்கிறதுக்கு இந்த ஜென்மம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை விட்டுட்டு நம்ம வந்து முக்கியமான பர்பஸை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அல்பமான பலனை கேட்டு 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 ஒருத்தன் செத்து போறான் அப்படின்னா அவன்தான் கிருப்பணன். ஏன் திரும்ப திரும்ப பிறந்துகிட்டே இருப்பான். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அத ஏததக்ஷரம் கார்கி விதித்துவா, அதே நேரத்துல எவன் ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷர தத்துவத்தை பிரம்ம தத்துவத்தை அறிந்து அஸ்மாத் லோகாத் பிரைத்தி, இந்த லோகத்திலிருந்து விடுபடுகிறானோ, ச பிராமணஹா, அவனுக்கு பேர் தான் பிராமணன் அப்படின்னு பேரு. பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன் ஆகிறான். பிரம்மத்தை அறியாமல் செத்து போறவன் கிருப்பணன் ஆகிறான், அல்பனாகின்றான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மந்திரம் சொல்லுது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்தௌ சரணம் அன்விச்ச, இதுதான் நமக்கு உபதேசம். ஆத்ம ஞானம்தான் ஒரு கோலா இருக்கணும். ஆ ஞானத்திற்கு சரணாகதி பண்ணணும். ஞானத்தை அடையிறதுக்கு திறவுகோல் எது அப்படின்னா, சாவி எது அப்படின்னா, ஞானத்தை அடையணும் அப்படின்னா கர்மயோகம்தான் அதுக்கான முதல் ஸ்டெப்பு. கர்மயோகத்தினால சமத்துவத்தை அடையணும். சமத்துவத்தை அடைஞ்சாதான் நீங்க வந்து ஆத்மானுபூதிக்கு போக முடியும், ஆத்ம நிஷ்டையை அடைய முடியும், மோட்சத்தை அடைய முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை சமர்ப்பணம் பண்ணணும். ஞானத்துக்கு அதுக்கு ஸ்டெப்ஸ் என்ன பண்ணணும், கர்மயோகத்தை பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியா? இதோட இந்த 18வது உபதேசம் முடிஞ்சு போச்சு. 19வது உபதேசத்தை நாளைக்கு பார்க்கலாம்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நம. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. நாராயண நாராயண.